நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று வழக்கமான உற்சாகத்துடன் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வட மாநிலங்கள் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். முழுமுதற் கடவுளாம் விநாயகரை போற்றி வழிபடும் விநாயகர் சதுர்த்தி விழா ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. வீடுகள் தோறும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலைகளை வண்ணக்குடையுடன் வாங்கி வந்து எருக்கம்பூ, அருகம்புல், செவ்வந்தி, மல்லிகை, அரளி போன்ற மலர்கள் அணிவித்து பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பிள்ளையாருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொறி உள்ளிட்டவற்றை படையலிட்டு மக்கள் வழிபடுகின்றனர். வாழைப்பழம், திராட்சை, நாவல், விளாம்பழம், கரும்பு துண்டுகளும் விநாயகருக்கு படைக்கப்படுகின்றன. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் வீடுகளில் மக்கள் வழிபடுவதுடன் ஆங்காங்கே விதவிதமான விநாயகர் சிலைகளை பல்வேறு வடிவங்களில் பிரதிஷ்டை செய்து உற்சாகத்துடன் கொண்டாடி வருகிறார்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் என்ற சிறப்புக்குரிய கோவை புலியகுளத்தில் உள்ள முந்தி விநாயகர் கோயிலில் இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் குவிய தொடங்கினர். கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு மங்கள இசையுடன் பூஜைகள் நடைபெற்றன. ஒரே கல்லால் வடிவமைக்கப்பட்ட இந்த விநாயகருக்கு 4 டன் பூக்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற கோவை ஈச்சனாரி விநாயகர் கோயிலில் இன்று அதிகாலையிலேயே விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகரை ஏராளமானோர் வழிபட்டு வருகின்றனர். நாட்டின் பிற பகுதிகளிலும் விநாயகர் சதுர்த்தி விழா களைகட்டியுள்ளது. குறிப்பாக வடமாநிலங்களிலும் மகாராஷ்டிராவிலும் இப்பண்டிகை மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் அருகே உள்ள தேக்டி கணேஷ் மந்திர் ஆலயத்தில் சதுர்த்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. விநாயகருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அப்பகுதியே வண்ணமயமாக காட்சியளிக்கிறது. மும்பையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற லால் பக்ஷா ராஜா ஆலயத்தில் வண்ணமயமாக காட்சியளிக்கும் பிரம்மாண்ட விநாயகருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. இங்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். இதேபோல் அங்குள்ள ஆர்த்தி சித்தி விநாயகர் கோயிலிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பூஜைகள் நடைபெற்றன. ஈரோடு சூரம்பட்டி வலசில் அமைந்துள்ள வலம்புரி செல்வ விநாயகர் கோயிலில் விநாயகருக்கு சந்தன அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பூக்கள் மற்றும் அருகம்புல் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் விநாயகரை வழிபட்டனர்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தினம். இந்த தினத்தில் தரிசனம் பண்ணால் லைஃப் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. சந்தன காப்பு பண்ணியிருக்காங்க, அதனால கோயிலில் தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷமானது அப்படிங்கறதுக்காக வழிபட வந்திருக்கோம்.
சென்னை ஜஃபர்கான் பேட்டையில் உள்ள ஸ்ரீ லட்சுமி கணபதி கோயிலில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. மலர்களால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. ஏராளமானோர் விநாயகரை வழிபட்டனர். மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் களிமண் விநாயகர் சிலைகளை வாங்க ஏராளமானோர் குவிந்தனர். தாமரை விநாயகர், வலம்புரி விநாயகர் என பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள் தயார் செய்யப்பட்டு மும்முரமாக விற்பனை நடைபெற்று வருகிறது. மேலும் விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான எருக்கம்பூ, சாமந்திப்பூ, அருகம்புல், பொறி, கடலை உள்ளிட்ட பொருட்களின் விற்பனையும் சூடுபிடித்துள்ளது.
வலம்புரி விநாயகர் இருக்குது, பிள்ளையார்பட்டி
உலக மக்கள் அனைவரும் பயன்பட வேண்டும், எல்லோருக்கும் நல்ல வாழ்த்துக்கள் கிடைக்க வேண்டும், ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விநாயகர் பூஜையை நம்ம கொண்டாடுறோம்.
வலம்புரி விநாயகர் இருக்குது, பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்குது, ராஜ விநாயகர் இருக்குது, கற்பக விநாயகர் இருக்குது. ஸோ விதவிதமாக விநாயகர் கொடுப்போம். இதில் வந்து காஞ்ச விநாயகரும் இருக்குது. நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு காய வச்சு அதில் பெயிண்ட் அடித்து கொடுப்போம். இப்போ ரெடிமேடாக வந்து ஜிகினா வச்சு, கண்ணு முத்து வச்சு, கோல்டு வச்சு, கிளிக் வச்சு எல்லாமே கொடுப்போம் நாங்கள்.